கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சகரியா ஒன்பது ஒன்பது. சீயோன் குமார்த்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமார்த்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே பார்க்குறோம், சகரியா சொல்கிறாரு, சீயோன் குமார்த்தியே என்ன பண்ண, மிகவும் களிகூரு, எருசலேம் குமார்த்தியே கெம்பீரி, ஏனென்றால் உன்னுடைய ராஜா, ராஜாதி ராஜா, அண்ட சராசரத்தை படைத்தவர், சர்வ வல்லவர் உன்னிடத்தில் வருகிறார். அவர் எப்படிப்பட்டவராம்? முதலாவது அவர் நீதி உள்ளவர். நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவர், நீதி உள்ள நியாயாதிபதியாய் இந்த பூமிக்கு வரப்போகிறார். முதல் வருகை இரட்சகராய் வந்தார். ஆனால் இப்பொழுது வருகிறவரோ நீதி உள்ள ராஜாவாக, நீதி உள்ளவராய், நீதியாய் நியாயந்திருக்கிறவராய் இந்த பூமிக்கு வரப்போகிறார். ஆகதான் அவர் நீதி உள்ளவர். ரெண்டாவது அவர் எப்படிப்பட்டவர் சொன்னார், ரட்சிக்கிறவர். பாவம், சாபம், வியாதி, பிசாசின் போராட்டம், கடன் பிரச்சனை எல்லாவற்றிலிருந்து அவர் ரட்சிக்கிறவர். ஆகவேதான் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவர் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர். மூன்றாவது பார்க்கிற அவர் எப்படிப்பட்டவர்னா தாழ்மை உள்ளவர். நம்முடைய தேவன் தாழ்மை உள்ளவராயிருக்கிறார். ஆகதான் தேவனுடைய குமாரன் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா. தாழ்மை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவேதான் நம்மை உயர்த்த அவர் தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்தார். தாழ்மை உள்ளவர். அது மாத்திரம் அவர் கழுதியின் மேலும் கழுது குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். பாருங்க, ஒரு ராஜா சேரியாட்டில் வரணும் அல்லது குதிரை மேலே வரணும். ஆனால் இந்த ராஜாதி ராஜா குதிரை மேலே அல்ல, சேரியாட்டு வண்டியில் அல்ல, கழுதியின் மேலும் கழுது குட்டியாக மரியின் மேலும் வருகிறவராய் இருக்கிறார். ஆகவே அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் தேவை தாழ்மை.
ஆக இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிறது சத்தியம். நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவர் இருக்கிறது போல் நாமும் நீதி உள்ளவராய் மற்றவர்களை ரட்சிக்கிறதுக்கு நாம் கருவியாய் தாழ்மையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.